அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆராயப் போகும் தலைப்பு தவம் மற்றும் யோகம். இந்த இரண்டும் மனித வாழ்க்கையின் அடிப்படை ஆன்மீக பயணத்தில் எவ்வளவு ஆழமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளும் முயற்சிதான். தவம் என்பது வெறும் பசியை தாங்குவது அல்ல, யோகம் என்பது வெறும் உடற்கட்டுப்பாட்டோ சுவாச பயிற்சியோ அல்ல. இவை இரண்டும் மனித உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் அடுக்கடுக்கான அடுக்குகளில் மறைந்திருக்கும் சக்திகளை சுத்திகரித்து வெளிக்கொணரும் ஒரு பெரிய சாவி ஆகும். முதலில் நாம் சுத்திகரிப்பு என்ற வார்த்தையை பற்றி சிந்திக்க வேண்டும். சுத்தம் என்றால் வெளிப்புறமாக அழுக்குகளை அகற்றுவதே அல்ல. உண்மையான சுத்திகரிப்பு என்பது உள்ளார்ந்த மனக்களங்கங்களை அகற்றுவது. ஆசைகள், பேராசை, கோபம், பொறாமை, அச்சம், கவலை ஆகியவை உள்ளத்தில் தூசு போல படிந்திருக்கின்றன. அவற்றை அகற்றும் நெருப்புதான் தவம், யோகம். தவம் என்றால் என்ன? அது உடலை வாட்டி எரித்தல் அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் ஒரு தீவிரமான நிலை. தியானத்தின் ஆழத்தில் இறங்கி சுவாசத்தை நிதானப்படுத்தி அங்கத்தோடு அங்கம் இணைத்து உடலை பரிசுத்தமாக்கும் நிலை. தவம், யோகம் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. இரண்டும் ஒரே மரத்தின் கிளைகள் போல. தவம் மனசுத்தத்தையும் ஆன்மசுத்தத்தையும் தரும். யோகம் உடலின் சக்தி வாயில்களை திறக்கிறது. இரண்டுமே சேரும்போது மனிதன் ஆன்மீக உச்சிக்கு செல்கிறான். உடல் பற்றி பேசுவோம். இந்த உடல் மண்ணால் ஆனது என்று எல்லா சாஸ்திரங்களும் கூறுகின்றன. ஆனால் அந்த மண்ணின் உள் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை வெளியே கொண்டு வருவதற்கான முதல் படி உடலை சுத்தமாக வைத்தல். யோகாசனங்கள் உடலின் நரம்புகளை சுத்திகரிக்கின்றன. பிராணாயாமம் சுவாசத்தை சுத்திகரிக்கிறது. தவம் மனதை ஒருமுகப்படுத்துகிறது. இந்த மூன்று வழிகளும் சேர்ந்து உடலின் உள்ளே மறைந்திருக்கும் சக்தி மையங்களை உயிர்ப்பிக்கின்றன. மனம் பற்றி சிந்திப்போம். மனம் எப்போதும் அலைபாய்கிறது. ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். தவம், யோகம் மனத்தை ஒரு புள்ளியில் நிலைநிறுத்தும். மனம் சுத்தமாகும் போது உலகத்தை பார்ப்பது மாறுகிறது. ஆசைகள் அடங்குகின்றன, கவலைகள் குறைகின்றன, அச்சங்கள் மறைகின்றன, உள்ளம் அமைதியாகிறது. அந்த அமைதிதான் ஆன்மீக பயணத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. ஆன்மா பற்றி யார் பேச முடியும்? ஆன்மா என்றால் சொல்லிக்காட்ட இயலாத ஒன்று, ஆனால் உணர முடியும். ஆன்மாவை உணர்வதற்கான வழி தவம், யோகம். தவத்தில் கிடைக்கும் தீவிர ஒருமுகப்பாடு ஆன்மாவை நேரடியாக அனுபவிக்க உதவுகிறது. யோகம் ஆன்மாவை உடலோடு மனமோடு இணைக்கிறது. அதுவே சுத்திகரிப்பு முழுமை. தவம் என்பது ஒரு தீவிரமான உள்பயணம். அது வெளியில் காணப்படுவதல்ல, அதை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அது நம் உயிரில், நம் மூச்சில், நம் உள்ளார்ந்த அதிர்வுகளில் மட்டுமே உணர முடியும். மனிதன் பிறந்தவுடன் அவனுக்கு எண்ணற்ற ஆசைகள் உருவாகின்றன. அவை வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே செல்கின்றன. ஆனால் ஒரு கட்டத்தில் சிலருக்கு இந்த ஆசைகள் நிறைவேற்றப்படினும் உள்ளார்ந்த வெற்றிடத்தை போக்க முடியவில்லை என்ற உணர்வு வரும். அந்த உணர்வுதான் தவம் செய்யும் தூண்டுகோல். தவம் என்பதன் மைய கருத்து தியாகம் என்று சிலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையான தவம் தியாகம் மட்டுமல்ல, அது மாற்றமும் கூட.
தியாகத்தின் மூலம் ஏற்படும் பரிமாற்றமே தவம். உதாரணமாக, ஒருவர் உணவை குறைக்கிறார், அது உடலை வாட்டுவதற்காக அல்ல, அது சுவை ஆசையின் பிடியை தளர்த்துவதற்காக. அவர் இரவில் தூக்கத்தை குறைக்கிறார், அது உடலை வேதனைப்படுத்த அல்ல, அது மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக. இவ்வாறு ஒவ்வொரு கட்டுப்பாடும் ஒரு சுத்திகரிப்பு. சாதாரணமாக மனிதன் சுதந்திரம் என்று நினைப்பது உண்மையில் அடிமைத்தனம். ஆசைகளின் அடிமை, உணர்வுகளின் அடிமை, கோபத்தின் அடிமை, பேராசையின் அடிமை. ஆனால் தவம் அந்த சங்கிலிகளை வெட்டுகிறது, அந்த களிம்புகளை அகற்றுகிறது. யோகம் பற்றி இன்னும் ஆழமாக பார்க்கலாம். யோகம் உடலை வளைத்து சில ஆசனங்களை செய்வது என்று மட்டுமே நினைத்தால் அது மிகச்சிறிய பகுதி. யோகம் எட்டு வித படிகளைக் கொண்டுள்ளது. அஷ்டாங்க யோகம் என்று அழைக்கப்படுகின்றன. அவை யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யஹாரம், தாரணை, தியானம், சமாதி. யமம் என்பது சமூக ஒழுக்கம், பொய் பேசாமை, அன்பு, குரோதமின்மை, கொள்ளையின்மை. நியமம் என்பது தனிப்பட்ட ஒழுக்கம், சுத்தம், திருப்தி, தன்னடக்கம். ஆசனம் என்பது உடலை ஆரோக்கியமாக வைக்கும் நிலைகள். பிராணாயாமம் என்பது மூச்சை கட்டுப்படுத்தல். பிரத்யஹாரம் என்பது வெளிப்புற உணர்வுகளை உள்ளே திருப்புதல். தாரணை என்பது ஒருமுகப்படுத்தல். தியானம் என்பது அந்த ஒருமுகத்தை நீண்ட நேரம் பேணுதல். சமாதி என்பது ஆன்மாவோடு ஒன்றிணைந்த நிலை. இவ்வாறு யோகம் முழுமையாக வாழ்க்கையை மாற்றும். உடலை சுத்திகரிக்காமல் மனம் சுத்தமாகாது, மனம் சுத்தமாகாமல் ஆன்மா வெளிப்படாது. எனவே யோகம் தவம் இரண்டும் ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்கின்றன. இந்த பயணம் எளிதல்ல, ஆனால் மிகுந்த ஆழம் கொண்டது. மனிதன் பசியை அடக்க முடியும், ஆனால் சிந்தனைகளை அடக்குவது கடினம். தவம் அந்த சிந்தனைகளின் பாய்ச்சலை மெதுவாக நிறுத்துகிறது. யோகம் அந்த சிந்தனைகளை ஒரே திசையில் செலுத்துகிறது. சுத்திகரிப்பு என்றால் என்ன என்பதை இன்னும் நுணுக்கமாக பார்ப்போம். நதியில் கல் விழுந்தால் தண்ணீர் சுழல்கிறது. அதே போல ஆசைகள் மனத்தில் விழுந்தால் சிந்தனை சுழல்கிறது. அந்த சுழல் மனதை கலங்கச் செய்கிறது. ஆனால் ஒருவர் தவத்தில் அமர்ந்தால் அந்த கல்லை நீக்குவது போல மனம் அமைதியாகிறது. யோகத்தில் ஈடுபட்டால் அந்த மனம் வெளிச்சமாகிறது. அமைதியும் வெளிச்சமும் சேர்ந்தால்தான் ஆன்மீக சுத்திகரிப்பு முழுமையடைகிறது. இங்கே ஒரு கேள்வி எழும். தவம் யோகம் எல்லோருக்கும் தேவையா? சிலர் நினைப்பார்கள், இவை சன்னியாசிகளுக்கே, இவை காடுகளில் அமர்ந்து தியானிப்பவர்களுக்கே. ஆனால் உண்மை என்னவென்றால் சாதாரண வாழ்க்கை வாழும் ஒவ்வொருவருக்கும் இது தேவை. ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் மன அழுத்தம் உண்டு, உடல் நோய் உண்டு, கவலை உண்டு, ஆசைகள் உண்டு. இவற்றை சுத்திகரிக்க தவமும் யோகமும் ஒரு அரிய மருந்து. ஒரு குடும்பத் தலைவர் தினமும் குறைந்தது பத்து நிமிடம் சுவாசத்தை கவனிப்பது மூலமாக பிராணாயாமம் செய்வாரானால் அவர் மன அழுத்தம் குறையும், கோபம் அடங்கும், குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். அதே போல ஒரு மாணவர் தியானம் பழகினால் நினைவாற்றல் அதிகரிக்கும், கவனக்குறைவு குறையும். இவை எல்லாம் தவமும் யோகமும் தரும் உடனடி பலன்கள். ஆனால் ஆழத்தில் போனால் இவை ஆன்மீக சுத்திகரிப்பை உண்டாக்கும். ஆன்மா சுத்திகரிக்கப்படும் போது மனிதன் யார் என்ற அடிப்படை கேள்விக்கு விடை கிடைக்கிறது. நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் ஆன்மா என்ற உண்மை தெரிகிறது. அந்த உண்மைதான் இறுதியான சுத்திகரிப்பு. தவம் யோகம் ஆகியவை மனிதனின் வாழ்வில் எப்படிப்பட்ட புரட்சியை ஏற்படுத்துகின்றன என்பதை விரிவாக ஆராய்வோம். ஒரு விதத்தில் பார்த்தால் மனிதன் பிறக்கும் தருணத்திலேயே அவனுள் மறைந்திருக்கும் சக்திகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை எழுப்பும் தந்திரமே தவம் யோகம் எனலாம். உதாரணமாக, ஒருவர் சிறு வயதில்தான் எதற்கோ அதிக ஈர்ப்பை உணர்கிறார். சிலருக்கு இசை மீது ஈர்ப்பு, சிலருக்கு அறிவியல் மீது ஈர்ப்பு, சிலருக்கு ஆன்மீகம் மீது ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பு கடந்த பிறவிகளில் செய்த தவங்களின் வாசனைகள் என்று பல சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் இந்த வாழ்வில் அந்த ஈர்ப்பை மேம்படுத்துவது எப்படி எனில் தொடர்ந்து பயிற்சி செய்யும் நிலைப்பாட்டின் மூலம்தான். தவம் என்பது சாதாரண அமர்ந்து மூச்சை அடக்குவது மட்டும் அல்ல, அது முழு வாழ்க்கையை தொட்டு கொண்டிருக்கும் ஒரு பயிற்சி. ஒருவர் உண்மையாக தவம் செய்கிறார் என்றால் அவர் பேசுவதிலும் சாப்பிடுவதிலும் நடப்பதிலும் கூட ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அவர் சொற்களை வீணாக்க மாட்டார், அவர் உணவை வீணாக்க மாட்டார், அவர் சிந்தனையை வீணாக்க மாட்டார். எல்லாம் ஒரு தீவிரமான சுத்திகரிப்பாக மாறும். யோகம் அந்த தவத்தின் துணை சக்தி. யோகம் உடலை வலிமையாக்காமல் தவம் ஆழமாக செல்ல முடியாது. ஏனெனில் உடல் நோயால் வாட்டப்பட்டால் மனம் ஒருமுகப்படுத்த முடியாது. அதனால் யோகாசனங்கள் முதலில் உடலை ஆரோக்கியமாக்குகிறது. அடுத்து பிராணாயாமம் சுவாசத்தை சமமாக்குகிறது. சுவாசம் சமமாகும் போது மனமும் அமைதியாகிறது. மனம் அமைதியாகும் போது தவத்தில் ஆழமாகச் செல்ல முடியும். இதுதான் தவம் யோகம் பரஸ்பர தொடர்பு. சுத்திகரிப்பு பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம். ஒரு கண்ணாடி அழுக்காக இருந்தால் அதில் ஒளி பிரதிபலிக்காது. ஆனால் கண்ணாடி துலக்கப்பட்டால் ஒளி மிக தெளிவாக பிரதிபலிக்கும். அதேபோல் மனித மனமும் ஆசை, கோபம், பொறாமை, சோம்பல், சோகம் போன்ற தூசுகளால் மூடப்பட்டிருக்கிறது. அதில் ஆன்மீக ஒளி பிரதிபலிக்காது. தவமும் யோகமும் அந்த கண்ணாடியை துடைத்து சுத்தமாக்குகின்றன. அப்போதுதான் உள்ளார்ந்த ஆன்மீக ஒளி பளிச்சென்று தெரியவரும். மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்ற கேள்வி பலரையும் துரத்திக் கொண்டே இருக்கும். சிலர் சொல்வார்கள் செல்வம் சேர்ப்பதே நோக்கம், சிலர் சொல்வார்கள் குடும்பத்தை வளப்படுத்துவதான் நோக்கம், சிலர் சொல்வார்கள் அறிவு பெறுவதுதான் நோக்கம். ஆனால் தவம் யோகம் கற்றுக் கொடுக்கிறது உண்மையான நோக்கம் ஆன்மாவை உணர்வதே. அந்த ஆன்மாவை உணர்ந்தவனுக்கு எல்லாமே எளிதாகிறது. அவருக்கு வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் பாதிப்பதில்லை. அவர் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் சமமாக இருப்பார். அவர் வெற்றி தோல்வியே ஒரே பார்வையில் காண்பார். அந்த நிலையே சுத்திகரிப்பின் உச்சம். இப்போது நாம் தவம் யோகத்தில் உள்ள சில நடைமுறைகளை பார்ப்போம். தவம் செய்யும் போது பெரும்பாலும் அமைதியான இடம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அது ஒரு குகை ஆகலாம், அது ஒரு காடு ஆகலாம், அது வீட்டு ஓரமாக இருக்கலாம். இடம் அமைதியாக இருந்தால் மனம் எளிதாக ஒன்றிணையும். ஆனால் உண்மையான தவக்காரன் எந்த இடத்திலும் தவம் செய்ய முடியும். ஏனெனில் அவர் உள்ளார்ந்த அமைதியை வெளிப்படுத்த கற்றுக்கொள்கிறார். யோகம் பயிற்சி செய்யும் போது முதலில் ஆசனங்கள் செய்யப்படுகிறது. ஆசனங்கள் உடலின் நரம்புகளை சுத்தமாக்குகின்றன, இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றன, உடலின் சக்தி மையங்களை திறக்கின்றன. அதன் பின் பிராணாயாமம் செய்யப்படுகிறது. பிராணாயாமம் என்பது மூச்சை ஆழமாக சீராக எடுக்கும் கலை. சுவாசம் சீராகும் போது மனமும் நிலையாகிறது. அதன் பின் தாரணை, தியானம், சமாதி என்று மெதுவாக உயர்ந்து செல்கிறது. தவம் யோகம் இரண்டிலும் ஒரு பொதுவான அம்சம் உள்ளது. அது சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு இல்லாமல் யாரும் ஆன்மீக பயணத்தில் முன்னேற முடியாது. சுய கட்டுப்பாடு இல்லாமல் அறிவு கிடைத்தாலும் அது விளங்குவதாகும். அதனால் தவம் யோகம் இரண்டும் சுய கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டுள்ளன. உணவில் சுய கட்டுப்பாடு, பேச்சில் சுய கட்டுப்பாடு, சிந்தனையில் சுய கட்டுப்பாடு இவையெல்லாம் மெதுவாக மனதை சுத்திகரிக்கின்றன. ஆன்மா சுத்திகரிக்கப்படும் போது மனிதன் பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைகிறான். அப்போது அவர் தனி மனிதன் இல்லை, அவர் பிரபஞ்ச சக்தியின் ஒரு துளி என்று உணர்கிறார். அந்த உணர்வுதான் முக்தி, அந்த உணர்வுதான் ஜீவனின் நிறைவு. தவம் யோகம் ஆகியவை வெறும் சாஸ்திர பக்கங்களில் அடங்கிய கோட்பாடுகள் அல்ல. அவை மனிதனின் நாளாந்த வாழ்வோடு இணைந்து செல்லக்கூடிய வாழ்வியல் கலைகள். உண்மையில் தவம் யோகம் என்பதை தொடங்கும் தருணமே மனித வாழ்க்கையின் மறுபிறவி என்று சொல்லலாம். ஏனெனில் அந்த கணத்திலிருந்து அவர் ஆசைகளின் அடிமையாக இருப்பதை நிறுத்துகிறார். பதிலாக அவர் தன்னுள் மறைந்திருக்கும் சக்திகளின் எஜமானனாக மாறுகிறார். மனிதன் சுவாசமின்றி சில நிமிடங்கள் கூட உயிரோடு இருக்க முடியாது. சுவாசமே உயிரின் அடிப்படை. ஆனால் பெரும்பாலானோர் சுவாசத்தை எப்போதும் கவனிக்கவில்லை. யோகத்தில் முதலில் கற்றுக் கொடுக்கப்படுவது சுவாசம். சுவாசம் சரியாக இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாகும். சுவாசம் நிதானமாக இருக்கும்போது மனமிலையாகும். மனமிலையாகும் போது ஆன்மா வெளிப்படும். சுவாசமே பிராணா. பிராணா என்றால் உயிர் சக்தி. இந்த பிராணாவை கட்டுப்படுத்துவதே பிராணாயாமம். தவமும் யோகமும் பிராணாயாமத்தால் வலுவடைந்து ஆழம் பெறுகின்றன. தவம் யோகத்தின் சுத்திகரிப்பை புரிந்து கொள்ள ஒருவர் தன்னை ஒரு சுத்தப்படுத்தும் பாத்திரம் போல கற்பனை செய்யலாம். களிமண் நிறைந்த பாத்திரத்தில் எவ்வளவு பால் ஊற்றினாலும் அது அழுக்குதான் ஆகும். அதை போல ஆசைகள், காமம், கோபம், பேராசை, பொறாமை, அச்சம், சோகம் போன்ற களிமண்களால் நிரம்பிய மனத்தில் எவ்வளவு ஆன்மீகம் புகுத்தினாலும் அது வெளிப்படாது. எனவே முதலில் அந்த களிமண்களை அகற்ற வேண்டும். அதற்கான கருவிதான் தவமும் யோகமும். தவம் மனத்தை சுத்திகரிக்கிறது, யோகம் உடலை சுத்திகரிக்கிறது. இரண்டும் சேர்ந்தால்தான் ஆன்மா பளபளப் பாகே வெளிப்படும். மனிதன் எப்போதும் வெளியில் மகிழ்ச்சியை தேடுகிறான், பொருள் தேடுகிறான், செல்வம் தேடுகிறான், பதவி தேடுகிறான், புகழ் தேடுகிறான். ஆனால் இந்த வெளி மகிழ்ச்சி ஒருபோதும் நிரந்தரம் அல்ல. அது ஒரு சில நாள்கள் இருக்கும், பின் மறைந்துவிடும். ஆனால் தவம் யோகம் கற்றுக் கொடுக்கிறது, உண்மையான மகிழ்ச்சி உள்நிலையில்தான் உள்ளது. மனம் அமைதியாக இருக்கும்போதுதான் உண்மையான சந்தோஷம் வருகிறது. ஆன்மாவை உணர்ந்தால் அந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும். இப்போது தவத்தின் சில அடுக்குகளை பார்ப்போம்.
தவம் துவக்கத்தில் உடல் மட்டத்திலிருந்து தொடங்குகிறது. உணவில் ஒழுக்கம், பேசுவதில் ஒழுக்கம், தூக்கத்தில் ஒழுக்கம், இவை அடிப்படை தவங்கள். அடுத்து மனக்கட்டுப்பாடு, ஆசைகளை அடக்குவது, கோபத்தை அடக்குவது, சிந்தனைகளை அடக்குவது, இதுவே அடுத்த நிலை தவம். அதன் பின் ஆன்மீக ஒருமுகம், தியானத்தில் மூழ்கி இருப்பது, தெய்வீக தத்துவங்களை சிந்திப்பது, பரமசத்தியத்தை அனுபவிப்பது, இவைதான் உயர்ந்த நிலை தவம். யோகம் பல்வேறு பங்குகளை வகிக்கிறது. சிலர் யோகம் என்றால் உடற்பயிற்சி என்று நினைக்கிறார்கள். உண்மையில் அது முழு வாழ்க்கையை தொட்டுக் கொண்டிருக்கும் ஆன்மீக பாதை. ஆசனங்கள் மூலம் உடலை தயாரிக்கிறது, பிராணாயாமம் மூலம் சுவாசத்தை ஒழுங்குபடுத்துகிறது, தியானம் மூலம் மனத்தை கட்டுப்படுத்துகிறது, சமாதி மூலம் ஆன்மாவோடு ஒன்றிணைக்கிறது. இதுவே யோகத்தின் உச்சநிலை. சுத்திகரிப்பு என்றால் எப்போதும் அகற்றுதலே அல்ல, அது மாற்றமும் கூட. உதாரணமாக, ஒரு உலோகத்தை தீயில் சூடாக்கினால் அதில் உள்ள கழிவு நீங்குவதோடு அது பிரகாசமாக மாறுகிறது. அதுபோல மனிதனின் மனமும் தவ யோகத்தின் தீயில் சூடாகும்போது ஆசைகள் அகன்று பிரகாசமாகிறது, சுத்தமாகிறது. அந்த சுத்தம்தான் ஆன்மீக ஒளியை வெளிப்படுத்துகிறது. தவம் யோகம் செய்வோரின் உடல், மனம், ஆன்மா மெதுவாக மாறுகிறது. அவர்கள் வெளிப்புறத்திலும் அமைதியாக இருக்கிறார்கள், உள்நிலையிலும் பிரகாசமாக இருக்கிறார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் கூட சக்தி பெறுகின்றன. அவர்கள் நடப்பது கூட சுத்தமான அதிர்வை உண்டாக்குகின்றது. ஏனெனில் அவர்களின் உள்ளார்ந்த சக்தி சுத்திகரிக்கப்பட்டது. ஆன்மீக சுத்திகரிப்பு அடைந்த ஒருவர் வெறுப்பு உணர்ச்சியை கொண்டிருக்க மாட்டார். அவர் அனைவரையும் சமமாக பார்ப்பார். அவர் சாதி, மதம், நிறமிலை வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் ஒரே உயிரின் வெளிப்பாடாக காண்பார். அந்த பார்வைதான் உண்மையான ஆன்மீக பார்வை. அந்த பார்வை வந்தவுடன் மனிதனின் வாழ்வு முழுமையாக மாறிவிடுகிறது. இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. தவம் யோகம் எல்லோருக்கும் சாத்தியமா? பதில் ஆம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் அளவுகள் மாறுபடும். ஒருவர் தினமும் பத்து நிமிடம் மூச்சை கவனித்தாலும் அது யோகம்தான். ஒருவர் தினமும் பத்து நிமிடம் மனதை ஒருமுகப்படுத்தினாலும் அது தவம்தான். மெதுவாக இந்த பத்து நிமிடம் ஒரு மணி நேரமாகிறது. அந்த ஒரு மணி நேரம் ஒரு நாள் முழுவதையும் ஒளிரச் செய்கிறது. அந்த ஒளி குடும்பத்தையும் சமூகத்தையும் பிரகாசமாக்குகிறது. இவ்வாறு தவம் யோகம் ஒரு மனிதனை மட்டும் மாற்றாமல் உலகத்தையே மாற்றும் சக்தி கொண்டவை. தவம் யோகம் இரண்டின் உள்ளர்த்தம் மனிதனின் மறைந்திருக்கும் திறன்களை எழுப்புவதே ஆகும். மனிதன் தன்னை சாதாரண உடலாகவே நினைக்கிறான். சாப்பிடுகிறேன், குடிக்கிறேன், தூங்குகிறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், குடும்பத்தை நடத்துகிறேன் என்ற அளவில்தான் பெரும்பாலும் வாழ்கிறான். ஆனால் இந்த வாழ்க்கை ஒரு சிறு பகுதி மட்டுமே. உண்மையான வாழ்க்கை ஆன்மீக உணர்வோடு தொடங்குகிறது. அந்த ஆன்மீக உணர்வை எழுப்பும் வழியே தவம் யோகம்.
தவம் செய்வது என்றால் ஆசைகளை அடக்குவது. ஆசைகள் அனைத்தும் தவறானவை அல்ல, ஆனால் அவற்றின் அடிமையாகிவிட்டால் மனிதன் துன்பப்படுகிறான். உணவில் ஆசை இருக்கலாம், ஆனால் அந்த ஆசையை அடக்காமல் விட்டால் உடல் நோய்படும். செல்வத்தில் ஆசை இருக்கலாம், ஆனால் அதை கட்டுப்படுத்தாவிட்டால் பேராசை உருவாகி மனம் கலங்கும். புகழில் ஆசை இருக்கலாம், ஆனால் அதை அடக்காவிட்டால் அகந்தை உருவாகும். எனவே தவம் ஆசையை அழிக்கவில்லை, ஆசையின் அளவை ஒழுங்குபடுத்துகிறது, ஆசையை அடக்குகிறது. அதன் மூலம் மனிதன் சுதந்திரமாகிறான். யோகம் உடலை சுத்திகரிக்கும் கலை. ஆசனங்கள் உடலின் நரம்புகளை சீராக்குகின்றன. பிராணாயாமம் சுவாசத்தை சமமாக்குகிறது. பிரத்யஹாரம் உணர்வுகளை உள்ளே திருப்புகிறது. தாரணை மனதை ஒருமுகப்படுத்துகிறது. தியானம் மனதை ஆழத்தில் நிலைநிறுத்துகிறது. சமாதி ஆன்மாவோடு ஒன்றுபடும் நிலையை தருகிறது. இவை அனைத்தும் ஒரு படிக்கட்டு போல மனிதனை மேலே மேலே உயர்த்துகின்றன. தவம் யோகம் இரண்டும் மனிதனின் உடல், மனம், ஆன்மாவை சுத்திகரிக்கும் போது அவர் வெளிப்படையாகவே மாறுகிறார். அவரது பார்வையில் கருணை பெருகுகிறது, அவரது குரலில் நிம்மதி பெருகுகிறது, அவரது செயல்களில் ஒளி பெருகுகிறது. இந்த ஒளி வெளியில் பரவுகிறது. அவர் இருக்கும் இடம் புனிதமாகிறது. அவர் பேசும் சொல் வழிகாட்டுதலாகிறது. சுத்திகரிப்பு பற்றி இன்னும் ஆழமாக சிந்திப்போம். மனிதன் மனம் எப்போதும் எண்ணற்ற சிந்தனைகளால் நிரம்பியிருக்கும். அந்த சிந்தனைகள் பெரும்பாலும் கடந்த காலம், எதிர்காலம் பற்றியது. கடந்த கால நினைவுகள் மனத்தில் சோகம் கொடுக்கும், எதிர்கால கவலைகள் மனத்தில் அச்சம் கொடுக்கும். ஆனால் தவம் யோகம் கற்றுக் கொடுக்கிறது மனதை நிகழ்காலத்தில் வைத்திருக்க. மனம் நிகழ்காலத்தில் இருந்தால் அது அமைதியாகிறது, அது சுத்தமாகிறது, அது பிரகாசமாகிறது. தவம் செய்வோரின் உள்ளம் ஒரு நிலையான அக்னி போல் இருக்கும். அந்த அக்னி ஆசைகளின் தூசியை எரித்துவிடும். அந்த அக்னி காமத்தை, கோபத்தை, பேராசையை, பொறாமையை, சோம்பலை அழித்துவிடும். அந்த அக்னி எரிந்த பின்தான் ஆன்மீக மலர் மலர்கிறது. யோகம் அந்த மலருக்கு நீராகிறது. தவம் அந்த மலருக்கு சூரிய ஒளியாகிறது. இரண்டும் சேர்ந்தால் அந்த மலர் ஆன்மீக மணத்தை பரப்புகிறது. ஆன்மா சுத்திகரிக்கப்படும் போது மனிதன்தான் உடல் அல்ல, மனம் அல்ல என்ற உண்மை தெரிகிறது. அவர் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கிறது. நான் ஆன்மா, நான் சத்த சிதானந்தம் என்று உணர்கிறார். அந்த உணர்வு வந்தவுடன் அவர் வாழும் விதம் மாறுகிறது. அவர் சோகத்தில் மூழ்க மாட்டார், அவர் கோபத்தில் எரிய மாட்டார், அவர் பேராசையில் விழமாட்டார், அவர் சமநிலையில் இருப்பார். தவம் யோகத்தில் ஒரு முக்கிய அம்சம் ஒழுக்கம். ஒழுக்கமில்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. ஒருவர் எப்போதும் நேரத்தில் எழுவது, நேரத்தில் உண்பது, நேரத்தில் தூங்குவது போன்ற எளிய ஒழுக்கங்களை கடைபிடித்தால் அதுவே சுத்திகரிப்பின் முதல் படி. ஏனெனில் ஒழுக்கம் கொண்ட வாழ்க்கை மனதை அமைதியாக்குகிறது. மனம் அமைதியாகும் போது ஆன்மீக சாதனை எளிதாகிறது. பழமையான சாஸ்திரங்களில் தவம் யோகம் பற்றிய எண்ணற்ற உதாரணங்கள் சொல்லப்பட்டுள்ளன. விஸ்வாமித்திரர் தவத்தின் மூலம் ராஜாவிலிருந்து மகரிஷியாக உயர்ந்தார். நச்சுவாயை அடைந்தவர்கள் யாவரும் தவம் யோகம் செய்தவர்கள். சித்தர்கள் யோகம் செய்து உடலை கட்டுப்படுத்தி மரணத்தை வென்றவர்கள். யோகிகள் தவத்தில் அமர்ந்து பிரபஞ்சத்தை உணர்ந்தவர்கள். இவை எல்லாம் நமக்கு முன் மாதிரிகள். இன்றைய காலத்தில் கூட தவம் யோகம் அவசியம்தான். காரணம், நவீன வாழ்க்கை மன அழுத்தத்தை அதிகரித்திருக்கிறது. போட்டி, பேராசை, கவலை, துக்கம் இவை அனைத்தும் மனதை கலங்கச் செய்கின்றன. இந்த கலக்கம் குறைய ஒரே மருந்து தவம் யோகம். யாராவது தினமும் சிறிது நேரம் தியானத்தில் அமர்ந்தால் மனம் சுத்தமாகும். யாராவது தினமும் சிறிது நேரம் யோகாசனத்தில் ஈடுபட்டால் உடல் சுத்தமாகும். இவை சேர்ந்தால் ஆன்மீக சுத்திகரிப்பு தானாக வருகிறது. தவம் யோகம் மூலம் கிடைக்கும் சுத்திகரிப்பு ஒருவருக்கே அல்ல, அவரது குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் உலகிற்கும் நன்மை தருகிறது. ஏனெனில் உள்ளார்ந்த அமைதி கொண்டவர் எங்கு சென்றாலும் அமைதியை பரப்புவார். உள்ளார்ந்த அன்பு கொண்டவர் எங்கு சென்றாலும் அன்பை பரப்புவார். உள்ளார்ந்த ஒளி கொண்டவர் எங்கு சென்றாலும் அந்த ஒளியை பரப்புவார். மனிதனின் வாழ்வில் தவமும் யோகமும் என்ன விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை கண்டறிய நாம் இன்னும் ஆழமாகச் செல்ல வேண்டும். மனிதன் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியே வெளிப்புற உலகில் கழிக்கிறான். அவனுடைய கண்கள் எப்போதும் வெளியில் இருக்கின்றன, அவனுடைய காதுகள் வெளியில் இருக்கின்றன, அவனுடைய சிந்தனைகள் வெளிப்புற விஷயங்களில் இருக்கின்றன. ஆனால் தவம் யோகம் கற்றுக் கொடுக்கிறது, உன் பார்வையை, உன் செவியை, உன் சிந்தனையை உன் உள்ளத்துக்குள் திருப்பிக்கொள் என்று. ஏனெனில் வெளி உலகம் மாறிக்கொண்டே இருக்கும், ஆனால் உன் உள்ளார்ந்த உலகம் நிலையானது. வெளி உலகம் தற்காலிகம், உள் உலகம் நித்தியம். தவத்தின் அடிப்படை நோக்கம் மனக்கட்டுப்பாடு. மனம்தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணம். மனம் அமைதியாக இருந்தால் எல்லாமே அமைதியாக இருக்கும். மனம் கலங்கினால் எல்லாமே கலங்கும். மனம்தான் நண்பனும் மனம்தான் சத்துருவும். மனத்தை வெல்லும் கலைதான் தவம். மனதை சமமாக்கும் கலைதான் யோகம். யோகம் உடலை சுத்திகரிப்பதற்காக மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக பயிற்சி. யோகாசனங்கள் மூலம் உடலை தயாரிப்பது பள்ளியில் ஆரம்ப கல்வி கற்பதை போன்றது. பிராணாயாமம் மூலம் சுவாசத்தை ஒழுங்குபடுத்துவது நடுநிலை பள்ளியை போன்றது. தியானம் மூலம் மனத்தை ஒருமுகப்படுத்துவது கல்லூரியை போன்றது. சமாதி அடைவது பூரண கல்வியை போன்றது. இவ்வாறு யோகம் ஒரு கல்வி பாதை, தவம் அதில் உள்ள உயிர் சக்தி. சுத்திகரிப்பு என்றால் பாவங்களில் இருந்து விடுதலை ஆகும். பாவம் என்றால் என்ன? மனிதனை உள்ளே குழப்பும் எந்த களங்கமும் பாவமே. கோபம், பேராசை, பொறாமை, அச்சம், சோம்பல், காமம் இவை எல்லாம் பாவம். இவை மனதை சுத்தமற்றதாக ஆக்குகின்றன. இந்த பாவங்களை அகற்றினால்தான் மனம் சுத்திகரிக்கப்படும். தவம் அந்த களங்கங்களை எரிக்கிறது. யோகம் அவற்றை கட்டுப்படுத்துகிறது. இரண்டும் சேர்ந்தால் பாவம் அழியும், ஆன்மா பிரகாசிக்கும். மனிதன் யோகத்தில் மூழ்கும் போது அவனது சுவாசம் மெதுவாகி நிதானமாகிறது. சுவாசம் மெதுவானால் மனம் நிலையாகிறது. மனம் நிலையானால் சிந்தனை தெளிவாகிறது. சிந்தனை தெளிவானால் ஆன்மீக உணர்வு மலர்கிறது. அந்த உணர்வு வந்தால் மனிதன் சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான். அவர் உலகத்தை ஒரு விளையாட்டாக காண்பார். வெற்றி தோல்வியை சமமாக காண்பார். புகழ் பழியை சமமாக காண்பார். அந்த சமநிலைதான் சுத்திகரிப்பின் அடையாளம். தவம் செய்யும் ஒருவரின் உடலே கூட மாறுகிறது. அவர் உணவை குறைவாக எடுத்துக்கொள்வார். அவர் பேசும் சொற்கள் எளிமையாக இருக்கும். அவர் முகத்தில் அமைதி பிரகாசமாக இருக்கும். அவர் கண்களில் கருணை பளிச்சென்று தெரியும். இந்த மாற்றம் வெளிப்படையாக காணப்படும் காரணம் அவரின் உள்ளே இருக்கும் சக்தி சுத்திகரிக்கப்பட்டதால். யோகம் பயிற்சி செய்யும் ஒருவரின் உடலிலும் மாற்றம் தெரியும். அவரது நரம்புகள் வலிமையாகும். அவரது உடல் நோயின்றி இருக்கும். அவரது மூச்சு ஆழமாக இருக்கும். அவரது மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதி அவர் பேசும் வார்த்தைகளில் கூட ஒலிக்கும். அந்த அமைதி அவர் நடக்கும்போது கூட பரவும். தவம் யோகம் இரண்டிலும் மறைந்து இருக்கும் மிகப்பெரிய நன்மை விழிப்புணர்வு. விழிப்புணர்வு என்றால் எதையும் அறிந்திருக்கும் நிலை. ஆனால் அதில் அடிமையாவதில்லை. பசியை உணர்கிறார், ஆனால் பசியின் அடிமை அல்ல. தாகத்தை உணர்கிறார், ஆனால் தாகத்தின் அடிமை அல்ல. கோபம் வருகிறது, ஆனால் கோபத்தின் அடிமை அல்ல. ஆசை வருகிறது, ஆனால் ஆசையின் அடிமை அல்ல. இந்த விழிப்புணர்வுதான் உண்மையான சுதந்திரம். ஆன்மா சுத்திகரிக்கப்படும் போது மனிதன் தன்னை பிரபஞ்சத்தின் ஒரு துளியாக அல்ல, பிரபஞ்சமே தன்னுள் உள்ளது என்று உணர்கிறார். ஒரு துளி தண்ணீரில் கடலின் சுவை இருக்கிறது. அதுபோல மனித ஆன்மாவிலும் பிரபஞ்ச சத்தியம் இருக்கிறது. அந்த உணர்வை தரும் அனுபவமே தவம் யோகம். சுத்திகரிப்பு என்பது தனிப்பட்ட மாற்றத்திலேயே முடியாது. அது உலகளாவிய மாற்றமாக மாறும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் தவம் யோகம் செய்தால் அந்த குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும், அன்பு பெருகும், சண்டைகள் குறையும். ஒரு கிராமத்தில் ஒருவர் யோகம் செய்தால் அவரின் அதிர்வுகள் முழு கிராமத்தையும் தாக்கும். சமூகத்தில் பலர் தவம் யோகம் செய்தால் அந்த சமூகம் பிரகாசமாகும், உலகமே அமைதியாகும். ஆன்மீக சுத்திகரிப்பு என்பது ஒருவருக்கே அல்ல, அது ஒரு சங்கிலி போல அனைவருக்கும் பரவுகிறது. அதனால்தான் முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் எப்போதும் உலக நலனுக்காக தவம் செய்தனர். அவர்களின் தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காக அல்ல. அவர்களின் சுத்திகரிப்பு உலகையே சுத்தமாக்கும். தவமும் யோகம் இரண்டும் மனித வாழ்க்கையின் இரு இறக்கைகள் போல, ஒன்று இல்லாமல் மற்றொன்று பூரணமல்ல. தவம் மனதை எரித்து தூய்மைப்படுத்துகிறது. யோகம் உடலை வலிமையாக்கி ஆன்மாவை வெளிப்படுத்துகிறது. இரண்டும் சேர்ந்தால்தான் மனிதன் முழுமையான சுத்திகரிப்பை அடைகிறான். உடல் சுத்தமாகும் போது ஆரோக்கியம் கிடைக்கிறது. மனம் சுத்தமாகும் போது அமைதி கிடைக்கிறது. ஆன்மா சுத்தமாகும் போது நித்திய ஆனந்தம் கிடைக்கிறது. மனிதன் பிறப்பது சாப்பிடுவதற்கும் சம்பாதிப்பதற்கும் மட்டும் அல்ல. அவன் பிறப்பதின் அடிப்படை நோக்கம் உள்ளார்ந்த சக்தியை உணர்வது, ஆன்மாவை உணர்வது. அதற்கான வழியே தவம் யோகம். ஒருவரின் வாழ்க்கையில் இந்த பயணம் தொடங்கும் போது அவர் வெளியில் தேடிய மகிழ்ச்சி உள்ளேதான் இருக்கிறது என்று உணர்கிறார். அவர் உலகம் தற்காலிகம், ஆன்மா நித்தியம் என்று அறிகிறார். அந்த உண்மைதான் சுத்திகரிப்பின் உச்சம். தவம் யோகம் மனிதனை மட்டும் அல்ல, மனிதனால் சூழப்பட்ட உலகையும் மாற்றுகிறது. தவம் செய்பவர் கோபமற்றவர், பேராசையற்றவர், பொறாமையற்றவர். அவரது வாழ்வு சுத்தமாக இருக்கும், அவரது சுற்றுப்புறமும் சுத்தமாகும். யோகம் செய்பவர் ஆரோக்கியமாக இருப்பார், அமைதியாக இருப்பார், அவரது வாழ்வு ஒளிமயமாக இருக்கும், அவரது சுற்றுப்புறமும் ஒளிமயமாகும். இவ்வாறு ஒரு மனிதன் சுத்திகரிக்கப்படும் போது குடும்பம், சமூகம், உலகம் எல்லாம் சுத்திகரிக்கப்படும். முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் செய்த தவம் யோகம் உலகை ஒளிரச் செய்தது. அவர்கள் தங்கள் உடலைத் தாண்டி, தங்கள் மனதைத் தாண்டி, தங்கள் ஆன்மாவை பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைத்தனர். அதனால் அவர்கள் பெயர் என்றும் நிலைத்தது. இன்றைய மனிதனும் சிறிது நேரம் தவம் யோகம் செய்தாலே அந்த ஒளியின் ஒரு சிறு துளியை அனுபவிக்க முடியும். அந்த அனுபவம் வாழ்க்கையே மாற்றும். தவம் யோகம் எளிதான பாதை அல்ல. அது கட்டுப்பாடுகளை வேண்டுகிறது, பொறுமையை வேண்டுகிறது, நம்பிக்கையை வேண்டுகிறது. ஆனால் அது தொடங்கப்பட்டவுடன் மெதுவாக ஒரு இனிய மாற்றத்தை தருகிறது. அந்த மாற்றம்தான் சுத்திகரிப்பு. சுத்திகரிப்புதான் ஆன்மீக பயணத்தின் அடையாளம். அந்த பயணம்தான் மனிதன் பிறந்ததின் நோக்கம். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, தவம் யோகம் என்பதை சித்தர்களின் காரியமாக மட்டும் நினைக்காதீர்கள். அது ஒவ்வொருவரின் வாழ்வுக்கும் தேவையான கலை. அது உன்னை சுத்தமாக்கும், உன் குடும்பத்தை சுத்தமாக்கும், உன் சமூகத்தை சுத்தமாக்கும், உன் உலகத்தை சுத்தமாக்கும். உன் உள்ளார்ந்த அக்னி தூய்மையுடன் எரியட்டும், உன் உள்ளார்ந்த மூச்சு அமைதியுடன் பாயட்டும், உன் உள்ளார்ந்த ஆன்மா பளிச்சென்று வெளிப்பட்டும். அதுவே தவம் யோகம் தரும் மறைமுக பயணத்தின் பரிசு.